ஹாய், வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். Lovely Chef உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா கிராண்ட் நூடுல்ஸ். வேறு ஒன்றும் இல்லை, ஒரு அஞ்சு வெஜிடபிள் வேணும் வச்சு தான் பண்ணுறேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணுறேன். பாருங்கள், எந்த இதுவும் நம்ம ஹோட்டலில் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப அந்த நிறைய மசாலா ஐட்டம்லாம் போடல, வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணுறேன். சரிங்களா? வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு பண்ணுங்கள், உணவே மருந்து. ஓகே,
இல்லை ஏதாச்சும் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. சரி டின்னருக்கு என்ன பண்ணலான்னு கே எதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க டின்னரு. சரி ஓகே, வீட்டில் பார்த்தேன் நூடுல்ஸ் பாக்கெட் ஒரு பாக்கெட் இருந்துச்சு. அதை வச்சு நான் உங்களுக்கு பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால ஒரு டிஃப்ரெண்ட்டான வீட்டில் இருக்க பொருளை வச்சு நான் பண்ணுறேன். என்ன பண்ண போகிறேன்னா கிராண்ட் நூடுல்ஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ இது நூடுல்ஸ் பாக்கெட் இருக்குது. இந்த தண்ணி வச்சுட்டேன். இந்த தண்ணியை நான் பாயில் பண்ணுறேன். இந்த நூடுல்ஸை பார்த்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் போகிறேன். அப்படியே இப்போ செஞ்சுக்கிட்டே உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நூடுல்ஸ்க்கு தண்ணி வச்சிருந்தோம். இதை பாயில் பண்ணி எடுக்கலாம். அப்படியே தண்ணி போட்டு கரெக்டான பதத்தில் நம்ம வேக போட்டு எடுக்கலாம். என்னன்னு காமிக்கிறேன். இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் நூடுல்ஸ் கொட்டிட்டேன். அதோட கொஞ்சம் இப்போ என்ன பண்ணலாம், உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ பாயில் ஆகட்டும். ஒரு கிண்டி விட்டு கிண்டி கிண்டி விட்டு அப்படியே பாயில் ஆகட்டும். கரெக்டாக ஸ்ட்ரெயினர் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டான பதத்தை குழஞ்சிடக்கூடாது. மெயினாக அப்படி உதிரி உதிரியாக இருக்கணும். அதனால் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்ட்ரெயினர் ரெடி பண்ணி வைக்கிறேன். இது பாயில் ஆகட்டும். நான் வடிகட்டும் போது காமிக்கிறேன். இப்போ இந்த நூடுல்ஸ் எடுத்து பார்த்துட்டேன். செக் பண்ணி நான் அதை எடுத்து பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. இதை வடிச்சிருவோம். ஏன்னா ரொம்ப குழஞ்சிட்டாலும் ரொம்ப கொஞ்சம் கொத்தன்னு ஒரு மாதிரி ஆறும். அதனால் கரெக்டான இதில் வடிச்சிடணும். இப்போ நான் ஸ்ட்ரெயினர் ரெடியாக வச்சுருக்கேன். நான் அதுக்கு வடிச்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா சூப்பராக வடிச்சாச்சு. கரெக்டான பதத்தில் வடிச்சிருக்கேன். இப்போ சூப்பராக வடிச்சாச்சு. கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே கொஞ்சம் ஆற போடலாம். ஏன்னா அப்படியே போ விட்டுட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். கொஞ்சம் ஃபேனில் போட்டு கொஞ்சம் ஆற போடலாம். கொஞ்சம் தட்டு மாதிரி பெரிய ஒரு தட்டோ இதில் ஒன்று வச்சு ஆற போடுங்க. அப்போ தான் தனித்தனியாக இருக்கும். இப்படியே போட்டிங்கன்னா அப்படியே ஜாம் ஆகி அப்படியே இதாயிரும் உங்களுக்கு. அப்புறமேலு போடுற போது கொஞ்சம் ரொம்ப சிரமமாக இருக்குது. இதுதான் ஹோட்டலில் வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு தட்டில் ஆற போட்டிருப்பாங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். சரிங்களா? இப்படியே போட்டுறாங்க. இது பட்டர் காளான்னு சொல்கிறாங்க. இது மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இது வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்கு காமிக்கிறேன்னா, நான் கட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்கும் தெரியாது உங்களுக்கு. இந்த இந்த காளான் பட்டர் காளான் நல்லா பட்டர் வந்து எப்படி இருக்குது, இந்த ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இது மஞ்சத்தூள் போட்டனால இந்த கலரில் இருக்குது. இது ஒயிட்டாக தான் இருக்கும். இதை நான் அப்படியே கட் பண்ணதுக்கப்புறம் அந்த இதில் நூடுல்ஸ் யூஸ் பண்ணுவேன். அதனால க உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த பூண்டை இடிச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ தேவையானது நூடுல்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறேன், அதை பாருங்கள். நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொன்றா காமிச்சிட்டு இருக்கிறதா நம்ம செய்யும் போதே ஒவ்வொன்றா உங்களுக்கு தெளிவாக சொன்னால் அதை உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுவீங்கன்ட்டு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறேன். இப்போ சட்டியை வச்சுட்டேன். இப்போ இருப்பு சட்டியை நான் ஒரு அடுப்பில் பற்ற வச்சு வச்சுட்டேன். இப்போ அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயிட்டும். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். இந்த பூண்டை ஃபர்ஸ்ட் இந்த பூண்டை போடலாம். பூண்டை போட்டுரும், கொஞ்சம் ஸ்மெல் ஸ்மெல் வரட்டும். லைட்டாக ப்ரௌன்ஸ் ஆனால் போதும். பூண்டு வதங்கினோடனே நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. அடுத்தது அந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்க. இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வெங்காயத்தை போட்டுடலாம். என்ன ரொம்ப நேரம் வதங்கணும்னு தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த பீன்ஸ் போட்டுடலாம். இந்த பீன்ஸ் வந்து நான் நீல வாக்கில் இந்த வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை பாயில் பண்ணால் அதனால் கொஞ்சம் முன்னாடியே போட்டுடலாம். பீன்ஸ் போட்டுடலாம். நல்லா ஷேப் மட்டும் பார்த்துங்க. நல்லா நீல வாக்கில் நல்லா பிடிச்சி பிடிச்சி நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா போட்டு விட்டு இதுலேயே அப்படியே குக் பண்ணிடலாம். நல்லா வதங்கட்டும். ஏன்னா பீன்ஸ் தான் கொஞ்சம் லேட்டாகும், அதனால் இந்த வெங்காயத்தோடு போட்டு வதக்குனா கொஞ்சம் அது வதங்கினா நல்லாயிருக்கும். அதனால் இந்த பீன்ஸ் வதங்கினது போதும். இப்போ என்ன பண்ணுறேன், நல்லா நீல வாக்கில் கேரட் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பீட்ரூட்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போடுறேன் பாருங்க. இது நல்லா வதங்கும். ஏன்னா பாயில் பண்ணாமல் தான் போட்டுருக்கு, அதனால் நைஸாக கட் பண்ணியிருக்கோம். இந்த எண்ணெயிலேயே போட்டு வதங்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நூடுல்ஸ் நான் இது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுன்ட்டு பண்ணுறேன். ஹோம்லி ஸ்டைலில் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். பச்சை மிளகாவும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சேன். இந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம்.
இப்போ முட்டைக்கோசையும் போட்டுடலாம். இப்போ முட்டைக்கோசையும் போட்டுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். ஆனால் அதுலேயும் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும் போட்டுப்போம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், உப்பு பார்த்துக்கலாம். இந்த வெஜிடபிளில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகுறதுனால உப்பு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துக்கலாம். பார்க்குறீங்க பாருங்கள், பார்க்குறது நல்லா கலர்ஃபுல்லாக கிராண்ட் கிராண்டாக இருக்குது. அந்த மஷ்ரூம் மஷ்ரூம் போடுவேன், அது லாஸ்ட்டாக போடுவேன். கொஞ்சம் சாஃப்டான இது, அது சீக்கிரம் வந்துடும். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். தண்டோட அந்த கொத்தமல்லி தலையை போட்டுடலாம். இது சவுத் இந்தியன் ஸ்டைலில் பண்ணுறேன், ஹோம்லி ஸ்டைல். பாருங்கள், வீட்டில் பண்ணி பாருங்கள். அடுத்தது அந்த மஷ்ரூமை கொட்டிடலாம். இந்த மஷ்ரூம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மஷ்ரூமை கொட்டிடலாம். இப்போ எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அந்த நூடுல்ஸை அப்படியே கொட்டிடலாம். நல்லா வதங்கிட்டு நூடுல்ஸ் பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. ஸ்லோ ஃபயர் வச்சுட்டு அப்படியே போடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. வடிக்கிறது இது மெயின், கரெக்டாக பாயில் பண்ணுறது ரொம்ப மெயின். இது மாதிரி தான் ஹோட்டலில் இருக்கும். பாருங்கள், நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நூடுல் நூடுல்ஸை போட்டேன். இப்போ நான் மசாலா ஐட்டம் ஒன்று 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 என்னென்ன போகிறேன்னு கவனமாக கவனிச்சுக்கோங்க. அதை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ நூடுல்ஸ் நான் பாயில் பண்ணி போட்டேன். இப்போ என்ன பண்ணால் அடுத்த மசாலா ஐட்டம் போடுறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, பிளாக் மிளகு, ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சோயா சாஸ், ஒரு புளிக்கரண்டி சின்ன கரண்டியில் கொஞ்சமாக எடுத்துருக்கேன், காக்கரண்டி. அது சோயா சாஸ் கொஞ்சமாக ஊற்றிட்டேன். டொமேட்டோ சாஸ் அதே அளவுக்கு கொஞ்சமாக ஒரு ஒரு கா கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கரை ஆச்சு அரை கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பரான நூடுல்ஸ் ரெடி. நான் ஒரே ஆள் கேமரா பிடிச்சி இது பண்ணுறதுனால என்னால் மிக்ஸ் பண்ணுறது காமிக்க முடியல. மிக்ஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. உப்பும் கரெக்டாக பார்த்தேன், சரி கரெக்டாக இருக்குது. நீங்கள் வேணும்னா இது மெயினாக லைட்டாக வேணும்னா அந்த சைனீஸ் உப்புன்னு சொல்லுவாங்களே அஜினமோட்டோ, வேணும்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணாட்டினா விட்டுடலாம், ஓகேங்களா? அது கொடுத்த விட கொஞ்சம் அது இது எப்படின்னா நூடுல்ஸ் இது மாதிரி ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் தான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அஜினமோட்டோ யூஸ் பண்ணுவாங்க அந்த சைனீஸ் உப்புங்க.
வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா வேணாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணால் அப்படியே நான் கார்னிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரெடி. சூப்பரான கிராண்ட் கிராண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. காமிக்கிறேன். ஓகேவா? சூப்பரான கிராண்ட் வெஜிடபிள் நூடுல்ஸ் ரெடி பாருங்கள். வித் சாஸ், டொமேட்டோ சாஸ் இது அப்படி இது சூப்பராக இருக்கா பாருங்கள். அஞ்சு வெஜிடபிள் வச்சு பண்ணியிருக்கேன். நூடுல்ஸ் போட்டு வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கிராண்டாக இருக்கா? கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பண்ணியிருக்கேன். ஓகே, இது மாதிரி வீட்டில் இருக்க பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைவ் Lovely Chef பாருங்கள். Thank you. Next வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.